இரு மனம் ஒரு மனம் ஆகட்டும். Praise the Lord. இரு மனமுள்ள நிலையற்ற போக்குடையவர்கள் ஆண்டவரிடம் ஏதாவது பெற முடியும் என நினைக்காதிருக்கட்டும். நன்மைகளை நமக்கு கொடுக்க தயாராக இருக்கும் நம் ஆண்டவரிடமிருந்து நாம் அவற்றை பெற வேண்டும் என்றால் நாம் இரு மனம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது என யாக்கோபு சொல்வதை நாம் யாக்கோபு 1:7 மற்றும் 8 இறை வார்த்தைகளில் பார்க்கின்றோம். இந்த இருமனம் என்பது நம் ஆண்டவரின் மனது அல்ல. ஏனென்றால் அவர் அன்பு செய்யும், நன்மை செய்யும், நம்மை நேசிக்கும் ஒரே மனதுடையவர். அப்படி என்றால், அதாவது தேவனின் மனம் இல்லை என்றால் அது யாருடைய மனம்? நிச்சயம் அலகையின் பிசாசின் தந்திரமான வஞ்சனையான மனம்தான். ஆண்டவரிடமிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டு அவரையே அண்டி நாம் வாழக்கூடாது என்பதற்காக நம்மை தடுப்பதற்கு அவன் கையாளும் வழிதான் இந்த இரு மனநிலை. அதாவது நமக்கு இருக்கும் ஒரு மனதை இரண்டாக பிரித்து விடுவது, சிதறடிப்பது. யோவான் 10:12. இதை இயேசு ஒரு உவமையின் மூலம் விளக்குவதை நாம் மத்தேயு 13:24 முதல் 30 வரையில் பார்க்கின்றோம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை நல்ல அறுவடையை கொடுக்கும். ஆனால் அது நல்ல அறுவடையை கொடுக்க முடியாதபடி நிலத்தின் உரிமையாளர் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எதிராளியானவன் நல்ல விதையின் பக்கத்தில் களைகளை விதைத்துவிட்டு சென்றதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் தம் இறை வார்த்தைகள் என்ற விதைகளை நம் மனதில் விதைத்து அவை நல்ல பலனை கொடுக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை தடை பண்ணுவதற்காக பிசாசு உலக ஆசைகள் என்ற களைகளை விதைக்கிறவனாக இருக்கின்றான். அதனால்தான் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும் என இயேசு மத்தேயு 6:24 ஒருவன் கடவுளுக்கும் உலக பொருளுக்கும் பணிவிடை செய்ய முடியாது என கூறுகிறார். ஏன்? சாத்தான் மன அமைதியை திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகின்றவன் என்பதால் தான். யோவான் 10:10. ஆகவே நாம் ஆண்டவரை நோக்கி அவர் காட்டும் பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது பிசாசு நம் திசையை திருப்ப அநேக காரியங்களை செய்து கொண்டே இருப்பான். அதனால்தான் தாவீது திருப்பாடல் 86:11 ஆண்டவரே, உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும், உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் உள்ளத்தை ஒருமுகப்படுத்தும் என சொல்கிறார். நம் மனம் சோதனைகளின் பொழுது இரு மனமாக மாறிவிடும் என்பதை அறிந்துதான் அவர் ஆண்டவரே என் மனதை ஒருமனப்படுத்தும் என்று ஜெபிக்கிறார். என்ன அருமையான ஜெபம்! நாமும் எத்தனையோ தடவை உலக காரியங்களுக்காக ஆண்டவரிடம் வேண்டுகின்றோம். ஆனால் ஆண்டவரே, சாத்தான் என் மனதை பிரித்து இரு மனமாக்கக்கூடிய சோதனையில் நான் விழுந்து விடச் செய்து விடாதேயும் என ஜெபிக்கின்றோமா? ஜெபிக்க வேண்டும் என சீடர்கள் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டபொழுது அவர் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லுங்கள் என்று கற்பிக்கிறார். ஆம் அன்பானவர்களே, இதை முழுமையாக உணர்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்வோம் என்றால் ஒரு நாளும் இரு மனதுடையவர்களாய் ஆண்டவரின் நன்மைகளை பெறாமல் போக மாட்டோம். 1 அரசர்கள் 18:21 அந்நிய தெய்வத்தையும் நம் ஆண்டவரையும் தங்கள் இஷ்டம் போல வணங்கி கொண்டிருந்த இஸ்ரவேல் மக்களை பார்த்து எலியா இறைவாக்கினர், ஆண்டவர்தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள், பாகால்தான் என்றால் அவன் பின்னே செல்லுங்கள் என்று கேட்டபொழுது மக்கள் அவருக்கு பதில் ஒன்றும் சொல்லவில்லை. அதன் அர்த்தம் தாங்கள் இரு மனத்தோராய் இருந்ததால்தான். ஆம் அன்பானவர்களை, நாமும் அநேக முறை இப்படித்தான் இந்த இஸ்ரவேல் மக்களைப் போல இரு நினைவுகளால் குந்தி குந்தி நடந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர்தான் எனக்கு எல்லாம், அவரை எப்படி நான் விட்டுவிட முடியும் என்று சொல்லிக்கொண்டே உலகத்தின் பின்பாக சென்று கொண்டிருக்கின்றோம். உலகம் போதும் என்று அதன் பின் சென்றால் மனசாட்சி, அதாவது ஆண்டவரின் அன்பு நம்மை அவர் பக்கம் இழுக்கின்றது. ஆகவே அநேக முறை இரு மனதுடைய போராட்டத்தில் உழன்று கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் ஆண்டவர் லவோதிக்கேயா சபையை பார்த்து, நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, அதனால் நான் உன்னை என் வாயிலிருந்து கக்கி விடுவேன் என சொல்வதை நாம் திருவெளிப்பாடு வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 15 மற்றும் 16 இறை வார்த்தைகளில் வாசிக்கின்றோம். என்னதொரு கடினமான வார்த்தைகள்! ஆகவே நாம் இன்றே ஜெபம் செய்வோம். அன்பான ஆண்டவரே, உம்மையும் உலகத்தையும் நேசிக்கக்கூடிய மனதை எங்களிடமிருந்து எடுத்துவிட்டு உம்மை மட்டும் சார்ந்து உம்மிடமிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவர்களாக எங்களை மாற்ற வேண்டுகிறோம். ஆமேன்.